வணக்கம். இன்றைய தினம் ஒரு குறள் பகுதியில் நான் இந்த முறை எடுத்துக்கொள்வது பொருள் செயல்வகை என்ற அதிகாரம். இது பொருட்பாலில் வருகிறது. எழுபத்தி ஆறாவது அதிகாரம். இந்த பொருள் என்பதற்கு பல பொருள்கள், அதாவது அர்த்தங்கள் உள்ளது. ஒரு சாமான், அர்த்தம், அத மீனிங், முக்கியத்துவம், பொருட்டு என்று இதற்கு பல அர்த்தங்கள் உள்ளன. ஆனால் இந்த அதிகாரத்தில் அது செல்வம் என்ற பொருளிலேயே ஆளப்பட்டுள்ளது. பொருட்செல்வம் நிலையானது அல்லதான், ஆனால் அதனை ஈட்டுதல் வாழ்வின் ஆதாரமாகி விடுகிறது. அறம், பொருள், இன்பம் என்ற மூன்றுமே மனிதன் அடைய வேண்டிய பொருட்களாகத்தான் அறிஞர்கள் கூறுகின்றனர். மனித வாழ்வின் அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறையுள் ஆகியவற்றை அடைய பொருள், அதாவது செல்வம் ஈட்டுவதே அவசியம் ஆகிவிடுகிறது. இன்று ஒரு நாடு வல்லரசு என்று கருதப்படுவதற்கு அதன் பொருளாதார வலிமையே ஆதாரமாக உள்ளது. அந்த பொருளின் சிறப்பு, அதை எங்ஙனம் அதனை ஆள்வது, ஈட்டுவது என்று இந்த அதிகாரத்தில் அழகாக சொல்லுகிறார் ஐயன் திருவள்ளுவர். இந்த எழுபத்தாறாவது அதிகாரத்தின் முதல் குறள், அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றாவது குறள். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லது இல்லை பொருள். பொருளல்லவரை பொருளாகச் செய்யும் பொருளல்லது இல்லை பொருள். இந்த குறளில் பொருளின் பலவித உபயோகங்கள், பலவிதமாக அதனை கையாள்கிறார் வள்ளுவர். ஒரு பொருள் என்ற சொல்லினை வைத்து வார்த்தை விளையாட்டு நடத்தியிருக்கிறார். அதாவது பொருள் என்பது அதை வைத்திருப்பவரை எவ்வாறு மதிப்புடையதாக ஆக்கிவிடுகிறது என்கிறது இந்த குறள். பொருள் அல்லவரை ஒரு பொருட்டாக மதிக்க தகாதவர், அதாவது எந்த தகுதியும் இல்லாதவர். பொருளாகச் செய்யும், பிறர் மதிக்கும்படியாகச் செய்வது. பொருள் அல்லது இல்லை பொருள். இவர்களிடம் குவிந்துள்ள பணத்தை தவிர ஏதும் இல்லை. அதாவது எந்த ஒரு தகுதியும் இல்லாத தற்குறிகளை கூட பிறர் மதிக்கும்படியாக மாற்றிவிடது அவனிடம் குவிந்துள்ள செல்வமே அன்றி வேறு எந்த பொருளும் இல்லை என்பதே இதன் பொருள். இதனால்தான் பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்று நாம் கூறுகிறோமோ? இந்த முதல் குறள் பொருளின் உச்சத்தன்மையை கூறுகிறது. In English, even a person who is not capable of anything will be respected by others if he has wealth. மீண்டும் ஒரு முறை இந்த குறளை பார்ப்போம். பொருள் அல்லவரை பொருளாகச் செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். நன்றி. மீண்டும் அடுத்த குறளுடன் நாளை சந்திப்போம்.